வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு ஃப்ரைட் ரைஸ் ஹோட்டல் ஸ்டைலில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். முதல்ல ரெண்டுலேருந்து மூணு பேர்த்துக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். ஒரு கப் பாஸ்மதி அரிசி. கண்டிப்பாக பாஸ்மதி அரிசி தான் யூஸ் பண்ணுங்க. அதுதான் நல்ல மணமும் கரெக்டான டேஸ்ட்டும் கொடுக்கும். சாதா அரிசியில் அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காது. இதை வந்து நான் ஒரு எண்பது சதவீதம் வேக வச்சு தனியாக வடித்து வச்சுருக்கேன். ஃபுல்லாக வேக விட்டுறாதீங்க, குழஞ்சி போச்சுன்னா சாதம் கிண்டும் போது நல்லா வராது. கொஞ்சம் நறுக்குன காய் வச்சுருக்கேன். நான் இதில் வெங்காயம், கேரட், கேபேஜ் அதாவது முட்டைக்கோஸ், கொடமிளகா இதெல்லாம் வச்சுருக்கேன். நீங்கள் வேணும்னா எக்ஸ்ட்ரா காய் கூட போடலாம். ஆனால் யூஸ்வலாக ஹோட்டலில் இது மட்டும்தான் போடுவாங்க. நாலு முட்டை, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் நறுக்குன பூண்டு, ஒரு டேபிள் ஸ்பூன் நறுக்குன இஞ்சி, அரை டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் அஜினோமோட்டோ அதாவது சைனீஸ் சால்ட்னு கிடைக்கும், முக்கால் டீஸ்பூன் வெள்ளை மிளகு பொடி. இது போக கொஞ்சம் soya sauce, dark soya sauce தேவைப்படும். கொஞ்சம் ஸ்ப்ரிங் ஆனியன் அதாவது வெங்காயத்தாள்னு சொல்லுவாங்க. முதல்ல ஒரு கடாயில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் மட்டும் ஊற்றி அதில் இந்த நாலு முட்டையும் உடச்சி ஊற்றிக்க போகிறேன். அது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் உப்பு அந்த முட்டைக்கு தேவையான அளவு போட்டு எல்லாத்தையும் நல்லா கிண்டி விட்டுருங்க. கிண்டி இப்படி உதுத்தி வெந்ததும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து வேற ஒரு கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு அது காஞ்ச உடனே அதில் முதல்ல நம்ம வந்து நறுக்கி வச்சிருக்கிற இஞ்சியும் பூண்டையும் சேர்க்க போகிறோம். ஜிஞ்சர் ஃப்ரைட் ரைஸ்னா இஞ்சியை கொஞ்சம் தூக்கலாக போட்டுக்கோங்க. கார்லிக் ஃப்ரைட் ரைஸ்னா கார்லிக்கை கொஞ்சம் அதிகமாக தூக்கலாக போட்டுக்கோங்க. போட்டு அதில் பச்சை வாசனை போய் அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் முதல்ல கேரட்டை சேர்க்க போகிறேன். ஏன்னா நம்ம வச்சிருக்கிற காயிலேயே கேரட் தான் வே வதங்குறதுக்கும் வேகிறதுக்கும் ரொம்ப நேரம் ஆகும். அதனால அதை முதல்ல போட்டு ஒரு பத்து செகண்ட் கிண்டிட்டு அதுக்கப்புறம் வெங்காயம், ஏன்னா அடுத்தபடியான ஹார்டான வெஜிடபிள் அதுதான். அடுத்ததாக வெங்காயத்தை போட்டு ஒரு கிண்டு கிண்டிக்கோங்க. அடுத்ததாக கொடமிளகா, முட்டைகோஸ் ரெண்டையும் சேர்த்து போட்டுருங்க. ஏன்னா அது சீக்கிரம் வெந்துடும். அது பச்சையாக இருந்தாலும் நல்லா வாசமாக தான் இருக்கும். ஃப்ரைட் ரைஸில் காய்கறிகளை ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது. அது கொஞ்சம் மொறு மொறுன்னு அரை பச்சையாக தான் இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப நேரம் கிண்டவே இல்லை, எல்லாம் சேர்த்து தான் ஒரு ஒரு நிமிஷத்துக்குள்ளே கிண்டியிருப்பேன். அது கூட உப்பு, அஜினோமோட்டோ, மிளகு பொடி சேர்த்துட்டு கடைசியாக ஒரு ஒரு டீஸ்பூன் சோயா சாஸும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரு கலக்கு கலக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம வேக வச்சிருக்கிற இந்த சாதத்தை, பாஸ்மதி சாதத்தை அதில் சேர்க்க போகிறோம். இப்படி உதிரு உதிரா இருந்தால் தான் அது நல்லா இருக்கும். சூடாக இருந்தாலும் சில நேரம் டக்குன்னு இதில் போட்ட உடனே ஒரு மாதிரி உடஞ்சி போயிடும். அதனால என்ன பண்ணுங்க, வடித்து ஃப்ரிட்ஜில் கொஞ்ச நேரம் வச்சிருங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு அது நல்லா குளிர்ந்துருச்சுன்னா சீக்கிரத்தில் உடையாது. சிலப்போ இந்த முந்தின நாள் மிச்சம் இருக்கிற சாதத்துலையும் நீங்கள் பண்ணலாம், அப்போ ரொம்ப அழகாக வரும். அதே மாதிரி சாதத்தை போட்டதுக்கு அப்புறம் ரொம்ப நேரம் கரண்டி யூஸ் பண்ணாதீங்க. கரண்டியை போட்டு ரொம்ப கிண்டினீங்கன்னா அந்த சாதம்லாம் உடஞ்சிர சான்ஸ் இருக்கு. அதனால இப்ப நான் பண்ண மாதிரி நல்லா ரெண்டு பக்கமும் கைப்பிடியை பிடிச்சிட்டு நல்லா குலுக்கி விட்டுருங்க. அது தானா கலந்துக்கும். ரொம்ப நேரம் போட்டு கிண்டிங்கன்னா அது உடஞ்சிரும். இப்ப கடைசியா அது கூட நம்ம உதுத்து வச்சிருக்கிற முட்டையும் சேர்த்து இன்னொருக்கா கலந்து விட்டுட்டீங்கன்னா முட்டை ஃப்ரைட் ரைஸ் ரெடி. முட்டை வேண்டாம், எங்களுக்கு வெஜிடபிள் ஃப்ரைட் ரைஸ் தான் வேணுன்றவங்க இந்த முட்டையை மட்டும் சேர்க்காம மற்றதெல்லாம் அதே மாதிரி பண்ணீங்கன்னா வெஜிடபிள் ஃப்ரைட் ரைஸும் ரெடி. சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் வேணும்னா கொஞ்சம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவை பொரிச்சு அதில் உதுத்து போட்டிங்கன்னா சிக்கன் ஃப்ரைட் ரைஸும் ரெடி ஆயிரும். பேஸ் எல்லாமே ஒன்று தான், நம்ம போடுறத பொறுத்து தான். முட்டை போட்டால் முட்டை ஃப்ரைட் ரைஸ், சிக்கன் போட்டால் சிக்கன் ஃப்ரைட் ரைஸ், எதுவுமே போடலன்னா வெஜிடபிள் ஃப்ரைட் ரைஸ், அவ்வளவுதான். கிட்டத்தட்ட ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிருச்சு. கடைசியாக நம்ம நறுக்கி வச்சிருக்கிற வெங்காயத்தாலையும் சேர்த்து அதே மாதிரி ஒருக்கா குலுக்கி விட்டுட்டீங்கன்னா ஃப்ரைட் ரைஸ் ரெடி. இது வந்து அப்படியே உங்களுக்கு ஹோட்டலில் கிடைக்கிற ஃப்ரைட் ரைஸ் மாதிரியே ரொம்ப சுவையாக அருமையாக இருக்கும். சாதம் மட்டும் ரெடியாக இருந்துச்சுன்னா மற்றதெல்லாம் வேலையே கிடையாது. காயெல்லாம் டக்கு டக்குன்னு வெட்டி கிண்டிட்டிங்கன்னா ஒரு அரை மணி நேரத்தில் முடிஞ்சிரும். உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்க. உங்கள் வீட்லேயும் எல்லாத்துக்கும் நிச்சயம் ரொம்ப பிடிக்கும். நன்றி.